அதாவது பார்த்தோம்னா மகாபாரதத்தில் மாமகரிஷி வியாசர் கண்ணனை வந்து எப்படி அவர் சொல்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, அவருக்கு இரண்டு மனைவி இருக்கிறதா சொல்கிறார். ஆக இன்றைக்கி நிறைய பேர் கேள்வி எழுப்பலாம், புராணங்களில் எண்ணிலடங்கா மனைவிகள் இருக்கிறாங்க. ஆக சிலர் அதை பிரித்து எழுத போகும்போது கண்ணனுக்கு வந்து 16,000 மனைவி இருக்கிறதாவும் எழுதுகிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக 2 மனைவி தான் வியாசர் சொல்கிறார். ஸோ அந்த 2 மனைவி எப்படி அவங்க இயங்குறாங்க அப்படிங்கிறத நம்ம மெய்ஞானி வியாசர் என்ன சொல்கிறாருங்கிறத நம்ம உள் நோக்கி நம்ம பார்த்து புரிஞ்சுக்கணும். ஆகையினால கண்ணன் தான் வழி நடத்துகிறார். அந்த மகாபாரத போகிற கண்ணன் தான் வழி நடத்துகிறார். அப்போது இந்த உடம்பு ரதமாக இருக்குது. ஆக இந்த உடம்புக்குள்ளே கண்கள் தான் கண்ணனாக இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த கண் இல்லைன்னா நீங்கள் ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்கள், கண்ணை மூடிட்டு நீங்கள் நடந்து போக முடியுமா? ஒரு ஆடு வருது, இல்லை ஒரு மாடு வருது, ஒரு பஸ்ஸு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். பஸ்ஸு வந்துச்சுன்னா இந்த கண்ணு தான் என்ன பண்ணுது, பஸ்ஸு வருது ஓரம் போன்னு நமக்கு வந்து படம் பிடிச்சி காமிச்சு மூளைக்கு அனுப்பிச்சு சிந்தனையை உருவாக்கி நீ பஸ்ஸு வருதுப்பா ஓரம் போ அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஆக அந்த கண் இல்லைன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு ஒளி வந்துச்சுன்னா கூட எந்த சைடுலேருந்து வருது எப்படி வருதுன்னு நம்ம தடுமாற்றமாக தான் இருப்போமே ஒழிஞ்சு, ஆனால் கண்கள் தான் மூலமாக இருக்குது. நம்மளுடைய உடம்புக்கு ஆண்டனாவாக இருக்கிறது இந்த கண்ணு தான். அப்போ அந்த கண்ணு 2 சக்தியாக இயங்கிட்டு இருக்கு. ஒன்று ருக்மணி, இன்னொன்று சத்யபாமா. ருக்மணி அப்படின்னா ஆக நம்முடைய கருமணிகள் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த கருமணிகள் நாம் பார்க்குறதையெல்லாம் அந்த பஸ் வருதுங்கிறத படம் பிடிச்சி உள்ளுக்குள்ளே பதிவு பண்ணி இழுத்து, ஆக என் மூளைக்கு போகும்போது என்ன ஆகுது, அதனுடைய சத்தியத்தை பஸ்ஸை இமேஜ் பண்ணி சத்தியத்தை உணர்த்துது. ஆக சத்தியபாமா அப்படின்னு போகும்போது எனக்குள் இருந்து இயக்கி எனக்குள் சிந்தனைகளை கூண்டி என் உடம்பை நகர்த்தக்கூடிய ஒரு செயலை செய்கிறது கண்ணன் அப்படிங்கிறது தான் மெய்ஞானிகளுக்கு கண்ணனுக்கு 2 மனைவி அப்படின்னு போட்டு காமிச்சிருக்காங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும்.
வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.